என்ன நடி வச்சிருந்தாரு?
இருநூத்தி ஐம்பது போக்கஸ் லைட்டு.
என்னடி சொல்ற?
மைச்சட்டுக்காரையில கொஞ்சம் விளம்பரமா இருக்கட்டும்.
எதுக்குடி?
மைச்சட்டுக்காரில் அடி கேளு. நூத்தம்பது சீரியல் செட்டு, எட்டு இன்ச்சு பீக்கரு, பதினாறு இன்ச்சு பீக்கரு, குத்து விளக்கு, ஓம்போடு, ரெண்டு முயலை தாவுற மாட்டியா, ரெண்டு மானு ஓடுற மாட்டியா, ரெண்டு ஆனை குட்டி இப்படி பிள்ளிடுற மாட்டியா, ரெண்டு பொம்பளை உலக்கையில போட்டு அரிசியை மாங்கு மாங்குன்னு குத்துற மாட்டியா, இம்புட்டி அடிக்கிட்டு ஒரு ஆயிரத்தி கிலோமீட்டருக்கு வெறும் துருப்பிடிச்சோங்களாயா கடிக்கா.
சரிடி. ஆ, ஏண்டி கச்சேரி நடத்த போறாங்களாடி?
கேளு, இந்த மைக்காச்சும் நல்லா இருக்கு.
சரி, என்ன மைக்குடி?
ஏன் புருஷன் ஒரு மைக்கு வச்சிருந்தேன், நல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வாங்கினா நல்ல மண்டை மைக்க.
ஏய் என்னடி சொல்ற?
எப்படி தெரியுமா அலௌன்ஸ் பண்ணாரு?
எப்படி அலௌன்ஸ் பண்ணாரு?
ஒரு எட்டு மணிக்கு சரியாக பத்து மணி அளவில் நடக்கிறதால் கிராம பொதுமக்களும் மற்றும் சுற்று வட்டார கிராம பொதுமக்களும் திரளாக வருகிறது.
எட்டு மணிக்கு. என்னடி விளம்பரத்துக்கு?
அது என்ன பஸ் நைட்டால பைபாஸ் ரோடு வர திட்டமா? வெளியே வந்து பாக்குற ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க.
எதுக்குடி?
ஆயிரத்தி கிலோமீட்டருக்கு மைக் என்ன மூவாயிரத்தி ஐநூறு பேர் வருவாங்க. இதுல ஒரு ஆள் மட்டும் இந்த நாகஸ்வரக்கார் மாட்டியன்.
ஒரு ஆளு மட்டும், அவர் மட்டும்.
அவர் பாரு, எல்லாரும் மோதிரம் வந்து விரலுக்கு தான் போடுவாங்க, அவர் மட்டும் மறைக்கிற மாட்டியே போட்டிருப்பார்.
ஆமா, அத அவரோட.
எம்புட்டு அகலம் ஐயா, சிலேட்டு மாட்டிய. என்னது சேப்பி நல்லா இருக்கு. கவரிங்க தானே? தங்
ஏண்டி எல்லாரும் நகை போட்டிருக்கிறத உனக்கு பொறாமையா இருக்கேண்டி?
நான் நான் மட்டும் இங்கே வேறு பிளாஸ்டிக்கில் போட்டிருக்கேன். எனக்கு தலை.
நீ போட்டிருக்கேன்னா நீ எல்லாம் அவுத்து வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நான் பிளாஸ்டிக்கில் போட்டிருக்கேன், நீங்கள் பிளாஸ்டிக்கில் வச்சிருக்கீங்க, அவ்வளோதான்.
ஏய்
என்ன கைதட்டுங்க, எப்படி இருக்கு கண்டுபிடிச்சிட்டாப்புல அவர் மட்டும். ஆமாம், எல்லாம் வச்சிருக்கா. இவர் மாட்டி ஒருத்தர் வந்து உட்காந்துருந்தாரு.
எதுக்குடி?
நான் கேட்கிறேன், இவ்வளோ பேர் எப்படி ஒழுக்கமா வெளியே உட்காந்து பார்க்குறாங்க, நீங்க மட்டும் எங்க உள்ள வந்தீங்கன்றேன்.
ஆ ஆமா, எதுக்கு உட்காந்துருக்காங்க? ஆ, என்ன சொல்றாரு?
அவர் சொல்றாரு, எனக்கு தூரத்து பார்வை தெரியாது, மாலக்கண்ணு நோய், பக்கத்துல உட்காந்து இழுத்துக்கிட்டு பார்த்தேன், அதனால யாருக்குமே வாக்கப்படுறது இல்லை.
அதாண்டி. ஆ, ஏய் ஏண்டி?
புது கொள்கை ஒன்று எடுத்திருக்கேன்.
சரி, என்னடி?
என்ன கொள்கை தெரியுமா? ஊர்ல தெரியலாம் இருக்கேன் வரையா, இல்ல ஊருக்கு போலாம்னு இருக்கேன், கச்சேரி முடிஞ்சவன புதுக்கோட்டை வரமாட்டேன்.
ஏய் ஆ போயிடு போடி.
ஆமா, எங்க மச்சான் என்னை எப்பல வர்ணிச்சு பாடினாரு தெரியுமா?
எப்படி பாடினாரு?
மானே ஒன்னத்தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன், அடி ஆத்தே ஆத்தே அடி அடி மாச காத்தே, என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க மல்லாக்க மல்லாக்க,
ஏய் நீ என்னடி பொம்பளையாடி நீ?
என் செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணும் போது உன்னை புரிஞ்சுக்கிட்ட இன்னும் நல்லா தான்.
தெரியலடி.
மானே ஒன்னத்தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன், அடிமானே ஒன்னத்தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன், அடி ஆத்தே ஆத்தே அடி அடி மாச காத்து என் மனச மாத்தி போட்ட மல்லாக்கு. என் செல் நம்பர் பார்த்து நீ சுத்தா பண்ணும் போது உன்னை புரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா தான். அடி மாடே. அப்பாடிய அக்காவை வர்ணிச்சு நல்ல பாட்டெல்லாம் பாடுவியா?
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
ஆமா, வேகமா பாடுங்க தான், ஏன்னா கும்மி அடிக்கணும். ஆமா, என் டைம் வேற கம்மியா இருக்கான்.
உன் இடுப்பு அழகா.